அருமையான பதிவு கொண்டு போட்டிருந்தீங்க யோந்தன், நல்லா இருந்தது.
வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள் சந்தர்.
ஆனால் வாழ்த்துக்கள்.
இல்ல, இன்றைக்கு இதுல சந்திரசேகர் தன் பேஸ்புக்ல போட்டிருக்கிறார், இந்த கிளிநொச்சி அபிவிருத்தி குழு போட்டுட்டு அங்க ஊடகவியலாளர்களும் வருகை தந்திருந்தது குறிப்பிடத்தக்கது என்று போட்டிருக்கார்.
ஆ.
அட பாவி.
இப்ப உண்மையா அவங்க இந்த என்ன சொல்றேன்டா, பொய் சொல்றது, தாங்கள் பொய் சொல்றோம்னு தெரியாம தெரிஞ்ச என்னத்துக்காக இப்படி செய்யறாங்கன்னு நீங்க போய் பாத்தீங்கன்னா தெரியும். இந்த ராமலிங்கம் சந்திரசேகரன் அவர்கிட்ட ஒபிசியல் பேஜ் ஒன்று இருக்கு, அதுல போட்டிருக்கிறார். இந்த டிசிசி கொழும்பு இந்த கிளிநொச்சி மீட்டிங் நடந்தது, இதுல வந்து டாக்டர் ஒரு போட்டோ கூட போடல, 13 போட்டோ போட்டிருக்கிறார். டாக்டர் இருக்கிற ஒரு போட்டோ கூட அதுல போடல. ஏனண்டா ஒரு படத்தை போடுறதுக்கு கூட இந்த என்பிபி அரசாங்கம் பயப்படுது அர்ஜுனாட படத்தை போடுறதுக்கு. இப்ப அவ்வளவுக்கு அவர் வந்து இவைக்கு தலையடியா இருக்கிறார்.
ம்.
இது வந்து எங்கட பொதுமக்கள்லாம் இதை விளங்கி கொள்ளணும். ஏண்டா திரும்ப திரும்ப நாங்கள் இதுல இருந்து கதைக்கிறதாலேயோ டாக்டர் திரும்ப திரும்ப இவங்களோட நின்று அடிபடுறதோ அவற்றை சுய தேவைக்காகவோ இல்லை. இப்ப புலம்பெயர் தேசத்துல இருக்கிற முக்காவாசி பேர் வந்து அவ தங்களோட வாழ்வியலை பாதுகாத்து கொள்ளக்கூடிய, தாங்கள் சாப்பிடக்கூடிய, தங்களோட குடும்பத்தை பார்க்கக்கூடிய ஒரு நிலையில தான் இருக்கிறோம். இருந்து கொண்டும் இதுல இவ்வளவு பேர் கதைக்கிறது, போராடுறது, இதுகள் எல்லாம் வந்து ஒரு என்ன சொல்ற ஒரு பொழுதுபோக்கா இல்ல நேரம் இருக்கின்றதாலேயோ கதைக்கிறீல. அங்க இருக்கிற மக்களுக்கு தான் இது விளங்கணும். என்னன்னு சொன்னா தொடர்ந்து தொடர்ந்து நாங்கள் ஏமாற்றப்படுறதுக்கு இடத்தையும் கொடுத்துட்டு எங்களுக்காக அடிபடுறதுக்கு ஒரு ஆளை தேடிக்கொண்டும் இருப்போம்னு சொன்னா அது வந்து உண்மையாவே முட்டாள்தனமான விஷயம். இன்றைக்கு நடந்தது வந்து உண்மையிலேயே தமிழ் மக்களுக்கு, அதாவது யாழ்ப்பாணத்துல இருக்கிற மக்களுக்கும் சரி கிளிநொச்சியில இருக்கிற மக்களுக்கும் சரி இழைக்கப்பட்ட ஒரு பெரிய அநீதி தான். இதை வந்து இனி வந்து இது ஒரு மக்கள் புரட்சியாகத்தான் மாறணும். மக்கள் வந்து வன்முறைகள்ல ஈடுபடணும்ன்றது இல்ல, மக்கள் வந்து கேள்வி கேட்கணும். மக்கள் கேள்வி கேட்டு இவர்களுக்குரிய எதிர்ப்புகளை கண்டனங்களை சரியான முறையில தெரிவிக்காத வரைக்கும் டாக்டர் வந்து திரும்ப திரும்ப அதுக்குள்ள போய் நின்று அடிபடுறதுல ஒரு பிரயோசனமும் இல்லை. எனக்காக ஒருத்தர் சண்டை பிடிக்கிறாருன்னு சொன்னா அதுல பயன்பெற போறது நானுன்னு சொன்னா நான் எந்த எதிர்ப்பையும் எந்த ஆதங்கத்தையும் வெளிப்படுத்தத்தானே வேணும். ஒருத்தர் சண்டை பிடிச்சு வழக்குகளை தனக்கு வேண்டி கொண்டு வருவார், நாங்கள் வீட்டை இருந்து சந்தோஷமா சாப்பிட்டு கொண்டிருப்போமா இருந்தா அவரை நேர்ந்து விடையில, நான் ஒரு கோயிலுக்கு நேர்ந்து விட்ட கிடாய் மாதிரி நேர்ந்து விடையில போய் சண்டை பிடிச்சி வழக்க வாங்க சொல்லி. மற்றது அவ்வளவுக்கு இப்ப சந்திரசேகர் மாதிரியோ அல்லது மற்ற பாராளுமன்ற உறுப்பினர்கள் மாதிரியோ அரசியலுக்காக ஒரு தொண்டு வேலை செய்து 4 பேரை வெட்டி கொண்டு அல்லது வன்முறையில ஈடுபட்டு கட்சிக்காக போராடி கட்சியல்ல கிடந்து தவம் இருந்து அரசியலுக்கு வந்தால் இல்ல அர்ச்சுனா ராமநாதன் என்றவர். இது வந்து மக்கள்லாம் புரிஞ்சு கொள்ளணும். இன்றைக்கும் இந்த அரசாங்கம் ஏன் ரீதியில இந்த கடற்படை அங்க வந்து வீடியோ எடுக்கிறதுக்கு பயப்படுறேன். இப்ப அவ கசிப்பு காய்ச்சி இருக்கட்டும், கஞ்சா கொண்டு போயிருக்கட்டும், அது வந்து தண்டனைக்குரிய குற்றம்தான். அதை நீதிமன்றமும் போலீஸ் சட்டங்களும் தான் பார்த்து கொள்ளணும். அப்படியாவே அதுகளை கொண்டு போயிருந்தாலும் வீடியோ எடுக்கிறதுக்கு ஏன் நீங்க தடை விதிக்கிறீங்க? ஒரு பொது இடத்துல ஒரு பிரச்சனை நடக்குது, எங்கள தவறு இல்லைன்னு சொன்னா வீடியோ எடுக்கிற ஒருத்தரை நாங்க தாக்க வேண்டிய அவசியம் இல்லையே. கடற்படையில அந்த இடத்துல ஒரு பிரச்சனையும் இல்லைன்னு சொன்னா அதை வீடியோவா பதிவு செய்யறதுக்கே நாங்க அடிக்கணும். அந்த வீடியோல தெளிவா இருக்க ஒரு வீடியோ எடுத்து கொண்டிருந்த ஒரு ஆளை அந்த நேவி போய் கழுத்தை பிடிச்சி நெரிச்சு அடிக்கிறார். இப்படி செல்ஃபி எடுத்த மாதிரி கூட போட்டோ வந்துட்டு அப்படி இருக்கேக்க இதே ஒரு அப்பண்டமா இன்றைக்கு டாக்டர் போய் கிளிநொச்சியில கதைப்பாருன்னு தெரிஞ்சு தங்கட அரசாங்கத்துக்கு கீழே இப்படி கீழ்த்தரமான செயற்பாடுகள் நடக்குதுன்றதை இந்த மக்கள் வந்து கண்டுவிடுவினம் அல்லது அதை டாக்டர் தட்டி கேட்கறது வந்து அது ஒரு பெரிய இஷ்யூவா போயிரும், இன்றைக்கு தாங்கள் பதில் சொல்ல இயலாம போயிரும்ன்றதுக்காக அவியல் புதுசு புதுசா சட்டங்களை கொண்டு வருகிறோம். அந்த சட்டம் கிடப்பில இருந்திருந்தாலும் நடைமுறைக்கு சாத்தியப்படக்கூடிய சட்டங்கள் என்று சிலது இருக்கு. இவ்வளவு காலமும் பாராளுமன்றத்துல கூட கடந்த காலங்கள்ல இவ்வளவு இன அழிப்புகளையும் செய்த மஹிந்த ராஜபக்ச, கோத்தபாய, ரணில் விக்ரமசிங்க உட்பட நிறைய பேர்ட்ட ஆட்சியை நாங்க பார்த்திருக்கிறோம், கொடூரமான ஆட்சி. ஆனா அவங்க கூட சில சுதந்திரங்கள்ல கை வைக்கல. அதாவது இந்த பாராளுமன்றத்துல பேசுறதுக்கு தடை விதிச்ச மாதிரியோ தமிழ் எம்பி மேருக்கு, அல்லது இந்த இப்படி இந்த மீட்டிங்கள்ல வந்து மக்கள் பார்வையிடாத மாதிரி செய்த மாதிரியோ அவங்க களவு செய்திருக்கிறாங்க, ஊழல் செய்திருக்கிறாங்க. ஆனா என்பிபி அரசாங்கத்தை மாதிரி கேவலமா ஒருத்தரும் இறங்கி செய்யலை என்றதான் என்ற கருத்து. அதை விட இந்த சந்திரசேகர் என்றவர் இனி இல்லையென்ற ஒரு அடியாள், அதாவது இவர் வந்து ஒரு டீசென்டான அல்லது மக்களுக்கான ஒரு பிரதிநிதி என்றதை விட எங்களுக்கு தெரியும் குண்டர்கள் அண்டுவினம், அதை விட இந்த என்ன சொல்றது அடியாட்கள் அண்டுவினம், ஒரு தீவிரவாதிகள் அல்லது ஒரு பயங்கரவாதிகள்ல இருக்கிற இனி இல்லைன்ற ஆக்களை கொலை செய்கிறது, வெட்டி கொள்றது, இப்படி காசுக்கு கொலை செய்கிற ஆக்கள் மாதிரியான ஒரு ஆள் தான் இந்த சந்திரசேகர் என்றவர். இன்றைக்கு இந்த அரசாங்கத்தை பாதுகாக்கிறதுக்கு அவர் எவ்வளவோ கேவலமான வேலையெல்லாம் செய்கிறார், எவ்வளவோ பயங்கரமான இனி இல்லைன்ற முட்டாள்தனமான வேலையை, மிருகத்தனமான வேலைகளை அவர் செய்கிறார். செய்து போட்டு நான் நினைக்கிறேன் அவருக்கு இந்த பேஸ்புக்கில் டைப் பண்ற அளவுக்கு எல்லாம் அவருக்கு தமிழும் தெரியாது, தைரியம் இருக்காது. அவருடைய ஆரோ ஒரு ஆள் இவர் சொல்றதை அடிச்சு போட்டு விட்டு இருக்கிறாருன்னு தான் நான் நினைக்கிறேன். இவ்வளவுக்கு நீட்டா செய்யற அளவுக்கு அந்த ஆளுக்கு இது இருக்காது. ஏன்டா அவ்வளவு மூளை இருந்தா இப்படி கேவலமான அரசியல் செய்ய மாட்டார் அவர்.
அப்படி ஒரு தமிழ் மக்களுடைய உரிமைகளை அவ வந்து இந்த ஆட்சிக்கு வந்ததுல இருந்து ஒரு நல்ல விஷயம் கூட தமிழ் மக்களுக்காக செய்யல. திட்டங்கள் இருக்கு, நாங்கள் செய்ய போறோம், நாங்கள் அதை செய்ய போறோம், இதை செய்ய போறோம் என்று சொல்லினமே ஒழிய, இந்த GA Pratheepan என்றவர் மிகப்பெரிய ஒரு ஊழல்வாதி. அரச வாகனத்தை தன்னுடைய மகனுக்கு, அதாவது உல்லாசமா திரிகிறதுக்காக, மகனுடைய சிற்றின்பத்துக்காக, மது அருந்தி விட்டு வாரத்துக்காக அந்த அரச வாகனத்தை பயன்படுத்தி ஒரு விபத்தையும் ஏற்படுத்திய இந்த GA Pratheepan ஊழலை ஒழிக்க வந்த சந்திரசேகருக்கு கூட்டாளி, இனி இல்லைன்னா நண்பன். அண்ணா புலிஸ் அண்ணா மைக்கோருக்கு ஆஃப் பண்ணுங்க, ஒரு ஆள் யாரும் ஒன் பண்ணி வச்சிருக்கு. இனி இல்லைன்னா நண்பன். அப்ப இப்படியான ஒரு ஆளுடைய ஊழலுக்கு ஒத்து போற ஒரு அமைச்சர் தான் இந்த சந்திரசேகர் என்றவர். இது எங்கட தமிழ் மக்கள் புரிஞ்சு கொள்ளணும். இப்படியான அமைச்சர்மாரை வச்சு எங்கட நாட்டுக்கு எங்கட பிரதேசங்களுக்கு அபிவிருத்தி வரும் அல்லது நல்ல திட்டங்கள் வரும், ஊழல்வாதிகள் ஒழிக்கப்படுவினம் என்றது வந்து முட்டாள்தனமான ஒரு விஷயம். திரும்ப திரும்ப நாங்கள் முட்டாளாகக்கூடாது. எங்கட சமூகம் வந்து தொடர்ந்து முட்டாளாகி கொண்டு போகக்கூடாது. அதே நேரத்துல இந்த சத்தியமூர்த்தி என்றவர் அந்த பதவி நிலைக்கு தகுதியானவர் இல்லை. இன்றைக்கு எப்படி சந்திரசேகர் ஒரு அமைச்சரா தகுதி இல்லாத ஒரு ஆளை கொண்டு வந்து எங்கட வடக்கில கொண்டு வந்து அமைச்சரா போட்டிருக்கோ, அத மாதிரி தான் சத்தியமூர்த்தி என்றவரும் ஒரு சந்திரசேகருடைய கொள்கையையும் குணாதிசயத்தையும் கொண்ட ஒருவர். அடக்குமுறைகளை செய்து அங்கட அதிகாரத்தை துஷ்பிரயோகம் செய்கிற ஒரு ஆளைத்தான் அதே சத்தியமூர்த்தி சொல்றார், இதே சந்திரசேகர் என்னுடைய நண்பன் என்று சொல்லி, தன்னுடைய நண்பன் என்று சொல்லி. அப்ப முழு ஊழல்வாதிகளுக்கு நண்பனா இருக்கிற ஒருவர் எப்படி ஊழலை ஒழிக்க முடியும்? முழு ஊழலுக்கும் ஊழல்வாதிகளுக்கும் ஊழல் செய்கிறவர்களுக்கும் ஆதரவாகவும் பாதுகாப்பாகவும் இருக்கக்கூடிய ஒருவர் ஊழலை ஒழிக்கிறது என்று சொல்லி வருகிறோம் என்று சொன்னா எங்கட மக்கள் இதை புரிஞ்சு கொள்ளணும். நாங்கள் இந்த பிரதேச சபை தேர்தல்கள் நடக்கிறதுக்கு முதலே இவ வந்து வல்வெட்டித்துறையில போட்ட நாடகத்துக்கு நாங்க மிக தெளிவா சொன்னாங்க, இவியல் வந்து தேர்தலுக்கான ஒரு நாடகத்தை போடினோம். நீங்கள் மக்களுக்கானவர்கள் என்று சொன்னா, நீங்கள் மக்களுடைய பிரதிநிதிகள் என்று சொன்னா, ஊழலை ஒழிக்க வந்த நீங்கள் என்று சொன்னா, முதலாவது நீங்கள் அரசியலில முன்னெடுக்கிற இந்த கூட்டங்கள்ல முதலாவது உங்களோட ஊழல்களை நிறுத்தணும். அரசியல் ரீதியா நீங்கள் எடுக்கிற தீர்மானங்களை ஊழலற்றதா இருக்குமா இருந்தா அதை மக்களுக்கு வெளிப்படையா சொல்லுங்க, மக்கள் பார்க்கட்டும். அதை நீங்கள் கொண்டு வர ஒவ்வொரு திட்டங்களும் மக்களுக்கானது என்று சொன்னா அதை மக்கள் விரும்பணும், அது மக்களோட பார்வைக்கு விடப்படணும். இன்றைக்கு கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ஜுனா அவர் பேசினாலும் திட்டினாலும் அதை ஒரு வெளிப்படையான இடத்துல வெளிப்படையான ரீதியில தன்னுடைய விமர்சனங்களை முன்வைக்கிறார். அதனால பல வெறுப்புகளை அவர் சம்பாதிச்சிருக்கிறார், பல விமர்சனங்களை சம்பாதிச்சிருக்கிறார். ஆனால் அவர் இன்றைக்கு மக்களுக்கு வெளிப்படையானவராக இருக்கிறார். இதை ஏன் உங்களோட அரசாங்கத்தால செய்ய முடியல? நீங்கள் களவெடுக்க போறீங்களன்றதுக்காக வீடியோ ஆஃப் பண்றதும், நீங்கள் களவெடுத்து முடிய வீடியோ ஆன் பண்றதும் எங்கட மக்களை முட்டாளாக்குற செயற்பாடு. நீங்கள் உங்களுக்கு ஏற்ற கள்ள திட்டங்களை அதாவது மக்களை ஏமாத்துற திட்டங்களை முன்மொழிகிறதுக்காக ஏன் ஊடக சுதந்திரத்தை தடை செய்கிறீங்க? இன்றைக்கு முழுக்க இந்த இலங்கை புல்லா தெரியும், இன்றைக்கு ஊடகவியலாளர்களை நீங்கள் இந்த அபிவிருத்தி குழு கூட்டத்துல வீடியோ எடுக்கிறதுக்கோ ஒளிப்பதிவு செய்யறதுக்கோ அனுமதிக்கலைன்னு சொல்லி ஒரு ஆளுநருடைய ஊடகவியலாளரை கூட நீங்கள் அந்த ஸ்டாண்டில இருந்து வீடியோவை கலட்ட சொல்லி இருக்கிறீங்க. இப்படி செய்து போட்டு அப்பட்டமான முறையில உங்களோட முக புத்தகத்துல வந்து எழுதியிருக்கிறீர்கள் ஊடகவியலாளர்களும் கலந்து கொண்டது குறிப்பிடத்தக்கதுண்டு. நீங்கள் ஏன் மக்களை இவ்வளவுக்கு கேவலமா ரீட் பண்றீங்க? நீங்கள் ஒரு உணர்வு, ஒரு நீங்கள் சொல்லிக்கொண்டு வந்தது என்ன? நாங்களும் தமிழ் மக்களை போல ஒடுக்கப்பட்ட போராட்டங்களை சந்திச்ச ஒரு ஆக்களன்னு நீங்க சொல்லி கொண்டு வந்த நீங்கள். இன்றைக்கு மக்கள் எல்லாருக்குமே தெரியும், இன்றைக்கு யூடியூபர்ஸை விடையில ஊடகவியலாளர்களை விடையில உள்ளுக்கு எந்த விதமான வீடியோவும் எடுக்கப்படலைண்டு. ஆனா இந்த அமைச்சர் என்று சொல்றவர், சந்திரசேகர் என்று சொல்லுகிற உண்மையாவே இவர் ஒரு காட்டு முராண்டின்னு தான் சொல்லணும். இவரை மனித பண்புகளுக்கு அப்பாற்பட்ட ஒரு மிருக குணம் படைத்த ஒரு அமைச்சர் இன்றைக்கு இவ்வளவு மக்களுடைய கண்களையும் ஏதோ மூடி இருந்த மாதிரி, அதாவது பூனை கண்ணை மூடிக்கொண்டு பால் குடிக்கிற மாதிரி ஒரு பொய்ய தன்னுடைய சொந்த முகப்புத்தகத்துல வெளியிட்டு இருக்கிறார் ஊடகவியலாளர்கள் வந்தவை என்று சொல்லி. நான் கேட்கிறேன்,
ஊடகவியலாளர்கள் வந்தவைன்னு சொன்னா ஒன்று அவையுடைய பணியை செய்யறதுக்கு நீங்க தடையா இருந்திருக்கிறீங்க, அதுல நீங்க பெரிய ஒரு ஊழலை செய்திருக்கிறீங்க. ஏனையா நீங்க மக்கள்
நீங்க ஏன் பயப்படுறீங்க? கோடி கோடியா பணம் கொண்டு வந்து நீங்கள் மக்களுக்கு திட்டங்களை கொண்டு வாரீங்களேண்டா, மக்களுக்கு அதை காட்டுங்க, நாங்க இதைத்தான் செய்ய போறோம். நீங்கள் திட்டமிட்ட ரீதியில தவறான ஒப்பந்தங்களை பதிவு செய்றீங்க, தவறான மக்களுக்கு தீமை விளைவிக்கக்கூடிய திட்டங்களை கொண்டு வாரீங்க. இந்த காற்றலை மின்சாரம், என்ன பிரச்சனை, இப்படி நிறைய விஷயங்களை நீங்க கொண்டு வாரீங்க. கொண்டு வந்து அதை மக்கள் பார்க்காதபடி அர்ச்சுனான்ற ஒரு ஆள் அங்க நின்று போராடேக்க அவருடைய மைக்களையும் ஆஃப் பண்ணி அவருடைய சத்தத்தை வெளியே வர விடாம செய்து போட்டு மக்களை முட்டாளாக்கி அந்த திட்டங்களுக்கு எல்லாம் சைன் பண்ணி போட்டு நாளைக்கு எங்கட நாட்டை எங்கட பிரதேசங்களை அபிவிருத்தி செய்திருக்கிறோம் என்ற ஒரு மாயான பிம்பத்தை உருவாக்க போறீங்க. இப்படியான செயற்பாடுகளை செய்யறதுக்கு எங்கட இனத்திலேயே நிறைய பேர் இருக்கணும்ன்றதான் கவலைக்குரிய விஷயம். இன்றைக்கு இருக்கிற அரச உத்தியோகத்தர்கள், அது அரசாங்க உத்தியோகத்தர்களா இருந்தாலும் அல்லது வேற வேற திணைக்களங்களை சார்ந்தவர்களா இருந்தாலும், நீங்க ஒரு விஷயத்தை விளங்கிக் கொள்ளணும், நாங்கள் தமிழர்கள். இன்றைக்கு ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு பிறகு நீங்கள் உங்களோட அரச பணியிலிருந்து ஓய்வு பெறக்க உங்களுடைய பிள்ளைகள், எங்களுடைய சந்ததி தான் அந்த இடத்துக்கு திருப்பி வர போயினோம். அவை வரைக்க அவைக்கு தண்ணி இல்லாம எங்கட நிலங்கள் சுரண்டப்பட்டு எங்கட வளங்கள் சுரண்டப்பட்டு இந்த NPP அரசாங்கம் திட்டமிட்ட ரீதியில எங்களுடைய நிலப்பரப்புகளை வேற நாடுகளுக்கும் வியாபாரத்துக்காக விற்று எங்களுடைய வளங்களை எல்லாம் அழிச்சதுக்கு பிறகு நாங்க போராடி எந்த விதமான பிரயோசனமும் இல்லை. இன்றைக்கு டாக்டர் கதைக்கிறத வெளியே விடாம செய்யறதுக்கு முக்கியமான காரணமே இவே எங்களுடைய பிரதேசங்களை விற்பனை செய்ய போயினோம், எங்களுடைய வளங்களை விற்பனை செய்ய போயினோம். எங்களுக்கு இது கொடுத்திருக்குதுன்னு சொல்லி, உதாரணமா ஒரு பணம் ஒதுக்கப்பட்டிருக்குன்னு சொன்னா அது வடபகுதிக்கு ஒதுக்கப்பட்டிருக்குன்னு வெளியால சொல்லி போட்டு இன்றைக்கு வந்து இந்த அபிவிருத்தி குழு கூட்டங்கள்ல ஒரு பிழையான கணக்கு வழக்குகளை காட்டி அங்க எல்லாத்தையும் முடிச்சு போட்டு, நான் அதான் திரும்பவும் டாக்டர்கிட்ட நாங்கள் கெஞ்சி கேட்கிறோம் என்னன்னு சொன்னா, இவ ஒளிப்பதிவு செய்யணுமோ இல்லையோ, வைத்தியர் அர்ச்சுனா ராமநாதன் அந்த இடத்துல இருக்கணும். எங்களுக்கு வந்து மற்ற பாராளுமன்ற உறுப்பினர்கள்ல எங்களுக்கு நம்பிக்கை இல்லை. ஆனால் வைத்தியர் அங்க இருந்தா மக்களுக்கு தீமை விளைவிக்கக்கூடிய எந்த திட்டத்தையும் அவர் வெளியே கொண்டு வருவார். அது மக்கள் மத்தியில பகிரங்கப்படுத்தப்படும் என்றதுல எந்த விதமான ஆச்சரியமும் இல்லை, எந்த விதமான சந்தேகமும் இல்லை. ஏன்னு சொன்னா இவங்க திட்டமிட்ட ரீதியில இப்படியான சில சட்டங்களை கொண்டு வந்து டாக்டர் இதுல வெறுப்படைஞ்சு, ஏன்னு சொன்னா இப்படியான பிழையான தவறான இந்த விஷயங்களுக்கெல்லாம் டாக்டர் உடன் போக மாட்டார்ன்றது அவங்களுக்கு தெரியும். அப்ப இப்படி இந்த மக்கள் பார்வைக்கு இல்லாம இந்த கூட்டங்களை எல்லாம் மறைமுகமா செய்து ஏற்கனவே பல திட்டங்கள் டாக்டர் ஏற்கனவே குறிப்பிட்டிருக்கிறார். ஒரு அபிவிருத்தி குழு கூட்டம், யாழ்ப்பாண அபிவிருத்தி குழு கூட்டம் சூம்ல நடந்தது. அதுக்கான வீடியோவை தர சொல்லி எவ்வளவோ முறை இந்த ஊழல்வாதி GA பிரதீபன்கிட்ட கேட்டு அவர் இன்னும் கொடுக்கல. அது சம்பந்தமா எந்த விதமான விஷயமும் வெளியிடப்படையல. அங்கதான் இந்த குறியாட்டுவான்ல கட்டப்படுற ஜெட்டி சம்பந்தமா கதைக்கப்பட்டது. அது சம்பந்தமான கேள்விகள் நிறைய அங்க கேட்கப்பட்டது. அது சம்பந்தமான வீடியோக்களை வெளியிடல. ஏன்னு சொன்னா அதுல மிகவும் ஆழமான கேள்விகள் மக்கள் புரிந்து கொள்ளக்கூடிய வகையில வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனா அங்க கேட்டிருக்கிறார். அப்ப இத மக்கள் கேட்டா தெளிவடைஞ்சிருவார்கள். நாளைக்கு மக்களுடைய எதிர்ப்பு தங்களுக்கு கூடிரும் என்ற பயத்துல இப்படி பயந்து கேவலமான ஒரு அரசியல், அதுவும் ஒரே ஒரு மனுஷனுக்கு பயந்து நீங்கள் இப்படியெல்லாம் அரசாங்கத்துல சட்டங்கள் இருக்கு, சட்டங்களை கொண்டு வரோம் என்று சொல்லி கேவலமா பயப்படுறது உண்மையாவே ஒரு இலங்கையில பிறந்த தமிழன், அதுவும் ஆண்மகன் என்று சொல்றதுக்கு இந்த சந்திரசேகர் எல்லாம் வெட்கப்படணும். ஏன்னு சொன்னா ஒரு தமிழனை சமாளிக்க முடியல உங்களால. உண்மையா மக்களுக்காக போராடுற ஒரு பாராளுமன்ற உறுப்பினருக்கு சரியான பதில் சொல்ல வக்கில்லாத நீங்கள் எல்லாம் உண்மையிலேயே அமைச்சர் என்றும் ஆளுங்கட்சி என்று சொல்றதுக்கு நீங்க எல்லாம் வெட்கி தலை குனியணும். மக்கள் மத்தியில நடமாடுறதுக்கு நீங்க வெட்கப்படணும். இன்றைக்கு உங்களுக்கு நீங்க கதைக்கிறத மக்கள் கேட்க கூடாது, கேட்டா உங்களுக்கு தும்பு தடியால் அடிப்பாங்களன்ற பயம் வந்திருக்கு. அதை வர வச்சிருக்கிறாருன்னு சொன்னா அதுக்கு அர்ச்சுனா ராமநாதன் ஒரு மலைதான் காரணம்.
அர்ச்சுனா ராமநாதன் என்ற ஒருத்தருக்கு அவருடைய உருவம் இன்றைக்கு அவரை விட நீங்க வெயிட்டா இருக்கலாம், ஹைட்டா இருக்கலாம், உங்களோட அதிகாரங்கள் உங்களோட கையில இருக்கலாம். ஆனா ஒரு மனுஷனுக்கு நீங்க பயப்படுறீங்க பாருங்க, இதுலதான் நீங்கள் உங்களோட தோல்வியை ஒப்புக்கொண்டிருக்கிறீர்கள். உங்களோட தோல்வியை நீங்கள் ஒத்துக்கொண்டிருக்கிறீர்கள் என்றதுக்கு அடையாளமே சந்திரசேகர் இன்றைக்கு கூட்டத்துல மக்கள் பார்வைக்கு விடாம இந்த கூட்டத்தை நடத்தி ரகசியமா முடிச்சிட்டு அபாண்டமான ஒரு பொய்யை தன்னுடைய முகநூல்ல விட்டிருக்கிறார். ஊடகங்களும் அங்க வந்தது குறிப்பிடத்தக்கது என்று சொல்லி விட்டிருக்கிறார். அப்ப இதை விட ஒரு கேவலமான தோல்வி இந்த என்பிபி அரசாங்கத்துக்கு தேவையே இல்லை. இதை விட ஒரு தோல்வியை நீங்க அடையணும். ஒரு பாராளுமன்ற உறுப்பினர், ஒரு தமிழனுக்கு நீங்க ஒரு பெரிய இனவாத கட்சி, சிங்கள கட்சி இன்றைக்கு பயந்து நடுங்குறீங்க. பாராளுமன்றத்துக்கு போனா மெக்க ஆஃப் பண்றீங்க, வீடியோ ஆஃப் பண்றீங்க, அவர் எங்கேயாவது போனா போனை ரெக் பண்ணி அரெஸ்ட் பண்றீங்க. ஆனா இன்றைக்கு நிறைய குற்றவாளிகளை நீங்க வீட்டுக்குள்ள வச்சு காப்பாற்றுறீங்க. சத்தியமூர்த்தி எல்லாம் உல்லாசமா நடமாடுறார். ஆனா ஒரு லைட் போட்டு ஓடினதுக்கு பாராளுமன்ற உறுப்பினர் ஒருத்தரை வரலாற்றுல நீங்க கொண்டு வந்து சாவச்சேரியில வச்சு, அனுராதபுரத்துல இருந்து வந்து சாவச்சேரியில வச்சு கைது செய்யறீங்க. இதுக்கு காரணம் இன்னொரு அபிவிருத்தி குழு கூட்டத்துல, ஜனாதிபதி வார கூட்டத்துல இவர் கலந்து கொள்ள கூடாதுண்டு. இப்ப இவ்வளவு கேவலமா ஒரு மனுஷனுக்கு நீங்க பயப்படுறீங்களேன்னு சொன்னா உங்களோட கண்ணுக்குள்ள அவர் எந்த அளவுக்கு விரலை விட்டி ஆடுறாருன்றத இந்த தமிழ் மக்களும் புரிஞ்சு கொள்ளணும், நீங்க பயப்படுற நீங்களும் உணர்ந்து கொள்ளணும். வெளியே போய் தயவு செய்து பேட்டி கொடுக்காதீங்க. என்பிபி பாராளுமன்ற உறுப்பினர்கள், இந்த அமைச்சர் சந்திரசேகர் உட்பட நீங்கள் எல்லாம் வெளியில போய் மக்கள் மத்தியில உண்மையாவே நீங்கள் சில விஷயங்கள் நாங்க இதுல கதைக்கலாது, அவ்வளவுக்கு அருவருப்பா இருக்கு. நீங்கள் நடமாடவே கூடாது. அப்படி ஒரு கேவலமான வெக்கங்கட்ட செயலை இன்றைக்கு இந்த அரசாங்கம் செய்து வரலாற்றிலேயே பல இன அழிப்புகளை செய்த கொடுங்கோல் ஆட்சியெல்லாம் எங்கட தமிழினம் பார்த்திருக்குது. ஆனா இப்படி ஒரு கேவலமான முறையில உப்பை பறிக்கிறீங்க, தண்ணிய பறிக்கிறீங்க, தேங்காய பறிக்கிறீங்க. அதை விட ஒருத்தன் கதைக்கிறத போட்டு அதை வெளியே மக்கள் கேட்டா அவங்கள அடிச்சு கொன்றுவாங்கள நிலைமையில இன்றைக்கு புதுசா கொண்டு வந்து எல்லா ஊழல்வாதிகளையும் சேர்ந்து நின்று இன்றைக்கு அந்த கூட்டத்தையே நடத்தி முடிச்சிருக்கிறீங்க. ஆனா இன்றைக்கு டாக்டர் அங்க கேட்ட கேள்விகள் வெளியே வந்திருக்குமா இருந்தா அவர் தெளிவா சொல்லியிருக்காரு, உங்களுக்கு எல்லாம் கலட்டி தான் விட்டுருக்கிறார். இன்றைக்கு அதை நீங்க வெளியே விட்டுருப்பீங்களா? உங்களுக்கு வடிவா தெரியும் இன்றைக்கு கேட்கப்படுற கேள்விகளுக்கு. இதை பொதுமக்கள் போய் இளங்குமரன்கிட்டயோ அல்லது சந்திரசேகர்கிட்டயோ அல்ல வேற யார்கிட்டயோ இந்த கேள்விகளை கேட்டிருந்தா அவர்கள் சொல்ற பதில் எப்படி இருந்திருக்குன்னு சொல்லுங்க. அப்போ நாங்க நடவடிக்கை எடுப்போம் என்றதுதான். ஆளுங்கட்சியில இருந்து கொண்டு இன்றைக்கு இவ்வளவு பிரச்சனை நடந்து இன்றைக்கு ஒரு பொதுமகன், ஒரு தமிழ் மகன் தாக்கப்பட்டு இவ்வளவு நேரம் ஆயிட்டு இதுவரைக்கும் ஒரு கைது நடவடிக்கை மேற்கொள்ள தெரியாத ஆளுங்கட்சியில இருக்கிற அரசாங்கம் நீங்கள், இதுக்கு நீங்க உங்களோட பதவிகளை ராஜினாமா செய்துட்டு போறதுதான் உங்களுக்கு கௌரவமா இருக்கும்.
இப்படி ஒரு அரசாங்கத்தை இலங்கை வரலாற்றுல யாருமே கண்டிருக்க மாட்டேன். நன்றி அண்ணா. மற்ற கதைங்க.
நல்ல கருத்து சிவந்தன். ஆளுமையான சிறப்பான எல்லா யதார்த்தத்தையும் இன்றைக்கு தேசிய அரசாங்கம் செய்து கொண்டிருக்கிற அநீதிகளையும் இந்த சமூகத்துக்கு என்ன விஷயத்தை செய்ய போறோம் செய்து கொண்டிருக்கிறோம், எப்படிப்பட்ட விஷயங்களை வச்சு இவை பயணிச்சு கொண்டிருக்கிறோம், இவையால என்ன நடந்து கொண்டிருக்குது, ஏன் இந்த வைத்தியர் அர்ச்சனா கண்டு இவை இவ்வளத்துக்கு பயப்பட வேண்டிய காரணம் என்ன என்று மிக தெளிவான ஒரு அரசியல் சிந்தனையை விளக்கத்தை கொடுத்திருக்கிறீங்க. நன்றி. இதுல புதுசா ஒரு அண்ணன் வந்திருக்கார், பால் கூட வந்து வந்தவர் போயிட்டார்.
போயிட்டு.